Welcome back. நம்மளோட 100 days 100 songs சேலஞ்சில் இடையில இடையில ஒரு கவிதை போடுவோம்ல, அப்படி ஒரு டைட்டில் உள்ள கவிதை தான் இது, கரைப்படியா கரங்கள். ஸோ கவிதை நான் பார்த்துருவோமா? ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க, கண்ணை முடிக்குங்க, ஃபீல் பண்ணுங்க. கரைப்படியா கரம் தேடும் உள்ளத்தின் ஓரலசல், இறை தேடிய வழிப்போக்கன் நான் ஓரிடத்திலும் பார்க்கவில்லை கரைப்படியா கரங்களை. பாவி என்று ஒதுக்க பாவம் செய்யவில்லை, நானும் பால் தானே அருந்தினேன் பச்சிலம் பருவத்தில். கண்ணகிக்கு பெயர் தொடுத்த காப்பியம்தான் மாதவியையும் மடியேந்தி நிற்கிறது. கண்ணகிக்கு பெயர் தொடுத்த காப்பியம்தான் மாதவியையும் மடியேந்தி நிற்கிறது. அறிமுகமில்லாத ஆடவர் என்று எனக்கிங்கு யாரும் இல்லை. அரை துணி களைந்த பின்னேதான் அரிசி பொங்கும் நிலையோ எனக்கு. அரை துணி களைந்த பின்னேதான் அரிசி பொங்கும் நிலையோ எனக்கு. 60 ஆன முதியவர் என்று ஐயோ பாவம் பசியை தீர்த்தேன். 20 என்றும் எண்ணிடாமல், 20 என்றும் எண்ணிடாமல் என்னை அவன் உணவாய் கேட்டான், என்னை அவன் உணவாய் கேட்டான். திருமணமான பெண்ணே நீ எங்குமா கணவனை தேடுகிறாய்? மதிக்கெட்டு நீயும் பேசாதே, மற்றவர் வீட்டுக்கு குடிபெயர துடிக்கும் கள்வர்கள் இங்கு ஏராளம். ஆசை கல்வியை கற்கச் சென்றால் பணம் என்ற பூதம் அங்கு, அனைவரோடும் பழக நினைத்தால் சாதி என்ற காலன் இங்கு. கல்வியும் இல்லை, காதலும் இல்லை, காசும் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, உயர்ந்தோர் என்ற அந்தஸ்து இல்லை. சிரமம் தூக்கி சுமந்த பிள்ளை, உலகம் ஒதுக்கி வளர்ந்த பிள்ளை. ஒற்றை குரலில் கத்துகிறேன், இந்த ஊமையின் குரல் கேட்கிறதா? கரைப்படியா கரம் ஒன்றை காட்டிவிடு கடவுளே. நான் கரைப்படியா என் மனதை, கரைப்படியா என் மனதை காணிக்கையாக தருகிறேன். ஊசியினில் நூல் நுழையும் கதையை சொல்லி ஊசியின் மேல் பழி போடும் உலகம் இது. ஊசியினில் நூல் நுழையும் கதையை சொல்லி ஊசியின் மேல் பழி போடும் உலகம் இது. முள்மேல் விழுந்த சேலை கிழியும் என்று முட்டாளுக்கு கூட தெரியுமடா. முள்மேல் விழுந்த சேலை கிழியும் என்று முட்டாளுக்கு கூட தெரியுமடா. பாவம் அந்த ஊசியும் பாவப்பட்ட சேலையும் வாயிருந்தால் சொல்லிவிடும், நான் பெண் இல்லை பொருள் என்று, நான் பெண் இல்லை பொருள் என்று. ஆட்கள் இல்லாத போர்க்களத்தில் ஆயுதங்களுக்கு வேலை இல்லை. நீர் இல்லாத தோட்டத்தில் பயிர்கள் என்றும் முளைப்பதில்லை. ஆடவர் பெண்ணை தேடாவரை கணிகை என்ற பெயர் இல்லை. ஆடவர் பெண்ணை தேடாவரை கணிகை என்ற பெயர் இல்லை. 16இல் பூப்பெய்தி 18இல் உடல் பூசி சிலிர்க்கின்ற அழகோடு சிங்கார மேனியோடு நினைத்தாலும் கிடைக்காத தேவலோக கனி போல மூடி வைத்து காத்திருந்தேன் மனதையும் மானத்தையும்.
வாடிப்போன முகத்தோடு தேடிப்போன சொந்தம் இங்கு, வாடிப்போன முகத்தோடு தேடிப்போன சொந்தம் இங்கு, தாலி மஞ்சள் காயும் முன்னே சோதனையில் என்னை வைத்து, தாலி மஞ்சள் காயும் முன்னே சோதனையில் என்னை வைத்து, குருதி வந்த கரையில்லை நீ குணத்தாலே கெட்டவளோ, கேட்டவுடன் கண்ணீரும் உதிரமாய் மாறியதே, கேட்டவுடன் கண்ணீரும் உதிரமாய் மாறியதே. எத்தனை பேர் சொன்னாலும் திருந்தாத உலகத்தில் நான் வருந்தாமல் கூறுவேன், கரைப்படியா கரம் ஒன்று காணவில்லை ஏதும் இங்கு, கரைப்படியா கரம் ஒன்று காணவில்லை ஏதும் இங்கு. கவிதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. கவிதை உங்களுக்கு என்ன விஷயத்த சொல்லுச்சு, எதை பத்தி இருந்துச்சுன்னு புரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி நான் சொன்ன கவிதை உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா நான் ஜெயிச்சிட்டேன் இந்த கவிதையில. ஓகே, அடுத்த ஒரு சாங்ல பார்ப்போம். டாடா, பாய்.